ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் 106:3. நியாயத்தை கைக்கொள்ளுகிறவர்களும் எக்காலத்திலும் நீதியை செய்கிறவர்களும் பாக்கியவான்கள். நியாயத்தை கைக்கொள்ளுகிறவர்களும் எக்காலத்திலும் நீதியை செய்கிறவர்களும் பாக்கியவான்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் இந்த பூமியில நியாயத்தை செய்கிறவர்களாய், நியாயத்தை நடப்பிக்கிறவர்களாய், நியாயத்தை கை கொண்டு நடக்கிறவர்களாய், நீதி செய்கிறவர்களாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்படிப்பட்ட நாம் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். லேவியராகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள். சிறியவனுக்கு முகதாட்சண்யம் செய்யாமலும் பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமலும் நீதியாக பிறனுக்கு நியாயம் தீர்ப்பாயாக. இங்கே நாம் வாசிக்கிறோம், நியாயம் விசாரிக்கிறதுல கூட நம்ம அநியாயம் செய்யக்கூடாது. நியாயமான ஒரு நியாய விசாரணை காணப்பட வேண்டும். முகதாட்சணியம் பண்ணாத ஒரு நியாய விசாரணை நம்மிடத்துல காணப்பட வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. 24ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம். உங்களில் பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே நியாயம் இருக்க வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா பணக்காரனுக்கு ஒரு நியாயம், ஏழைக்கு ஒரு நியாயம். இன்னைக்கு பூமியில அப்படித்தான் நியாயம் புரட்டப்படுகிறது. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவன் பரதேசியா இருந்தாலும் சரி, சுதேசியா இருந்தாலும் சரி, இருக்கிறவனானாலும் சரி, இல்லாதவனானாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே நியாயம் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. உபாகமம் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்கிறது, நியாயத்தை புரட்டாதிருப்பாயாக, முகதாட்சணியம் பண்ணாமலும் பரிதானம் வாங்காமலும் இருப்பாயாக. பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கி நீதிமான்களின் நியாயங்களை தாறுமாறாக்கும். இங்க நம்ம வாசிக்கிற நியாயத்தை புரட்டக்கூடாது. அதுவும் நியாய தீர்ப்புக்காக பரிதானம், லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுகிறார். அப்படி லஞ்சம் வாங்கணும்னா நம்ம என்ன நியாயம் சொல்லுவோம்? முகதாட்சணியமான நியாயம்தான் சொல்லுவோம். நியாயத்தை நம்ம புரட்டுகிறவர்களாகத்தான் இருப்போம். இதனால நீதிமான்களுடைய நியாயம் புரட்டப்படும், அவங்களுடைய நியாயங்கள் தாறுமாறாக்கப்படும். அதனால நீ பரிதானம் வாங்காத, அதனால பரிதானம் வாங்காம நியாயத்தை புரட்டாத ஒரு நியாயம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உபாகமம் 27:19 நாம் ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். யார் சபிக்கப்பட்டவர்கள் என்கிறதான ஒரு தியானத்தை தியானிக்கும் பொழுது நான் இதை குறித்து நான் பேசியிருக்கிறேன். இங்க நம்ம வாசிக்கிறோம், பரதேசி, திக்கற்றவன், விதவை இவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவன் சபிக்கப்பட்டவனா. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியானால் நாம் எப்படிப்பட்ட நியாயத்தை கை கொள்ளுகிறவர்களாய் இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக நம்ம வாசிக்கிறோம், எக்காலத்திலும் நீதியை செய்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
எந்த காலத்திலும் நீதியை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரோடு இருக்கிற ஒரு மனிதனுக்கு அடையாளம் எந்த காலத்திலும் நீதியை செய்கிறவனாய் இருப்பான். அநீதி என்பது அவனுடைய வாழ்க்கையிலேயே இருக்காது. தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது. 1 நாளாகமம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். தாவீது இஸ்ரவேலை எல்லாம் ஆண்டு தன்னுடைய ஜனத்திற்கெல்லாம் நியாயமும் நீதியும் செய்தான். அதனாலதான் தைரியமா எழுத முடிஞ்சிச்சுங்க, எக்காலத்திலும் நீதி செய்யுங்கள் என்று. அப்படி அவன் நீதி செய்ததுனால, நியாயமாய் ஜனத்தை ஆட்சி செய்ததுனால கர்த்தர் அவனுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், சங்கீதம் 18, 20, 24 வசனங்களிலே நம்ம இப்படி வாசிக்கிறோம். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நீதிக்கு தக்கதாக பலன் அளிக்கிற கர்த்தர் நிச்சயமாகவே அவர் நீதி செய்கிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறவராய் ஒரு நாள் வரப்போகிறார். அவர் வரும் பொழுது நம் பலனை பெறுகிறவர்களாய் வாழ வேண்டுமேயானால் இந்த பூமியிலே நீதியை நடப்பிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரத்திலே இயேசு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, அவர் அளிக்கிற பலனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் இந்த பூமியிலே நீதியை நடப்பிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோட கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்கிறது. இங்கே வாசிக்கிறோம், அவர் பராக்கிரமசாலியா வருகிறாரா, வரும்போது அவர் அளிக்கும் பலன் அவரோட கூட வருகிறது. அவருடைய பிரதிபலன் அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பதாக செல்லுகிறது. அவர் வரும்போது நாம் செய்த கிரியைகளுக்கு தகுந்த பலனை, நாம் செய்த நீதிக்கு தகுந்த பலனை அவர் கொண்டு வருகிறது மாத்திரம் அல்ல, நமக்குன்னு ஒரு வெகுமதியை பிரதிபலனாக அவர் வைத்திருக்கிறார். அது அவருடைய முகத்துக்கு முன்பதாக செல்கிறதா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவர் மணவாளனாய் வரப்போகிறார், மணவாட்டியாகிய சபையை சந்திக்க போகிறார். நாம் செய்த கிரியைகளுக்கு தக்க ஒரு பெரிய பலன் அவரோட கூட வருகிறது. ஆனா அவருக்கு முன்பதாக நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய பிரதிபலன் வருகிறது. ஆரவாரத்தோடு பிரதான தூதனுடைய எக்காளத்தோடு வருகிறதான அந்த மணவாளன் நமக்கென்று அநேக பரிசுகளை, அநேக பிரதிபலன்களை கொண்டு வருகிறவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை நாம் பெற வேண்டுமே ஆனால் இந்த பூமியிலே நீதியை நடப்பிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.
தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது விடிய கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். என்னைக்குமே நீதி ஒரு நாளும் மறைஞ்சிருக்காதுங்க. அவர் நம்முடைய நியாயத்தை பட்ட பகலை போலவும் நம்முடைய நீதியை வெளிச்சத்தை போல விளங்க பண்ணுகிற கர்த்தர். நம்முடைய நீதி நமக்கு முன்பதாக செல்லும். அதனால நம் நீதியை நடப்பிக்கிறவர்களா, நியாயத்தை கை கொள்ளுகிறவர்களாய் வாழ ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் நாம் தான் பாக்கியவான்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, நீர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த பூமியில நாங்கள் நியாயத்தை கை கொள்ளுகிறவர்களாய் நீதியை நடப்பிக்கிறவர்களாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்கப்பா. எக்காலத்திலும் நீதியை செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க. நீர் அளிக்கும் பலனையும் நீர் கொண்டு வருகிற அந்த உமக்கு முன்பதாக வருகிற அந்த பிரதிபலனையும் பெற்றுக்கொள்கிற ஒரு வாழ்க்கை வாழ இந்த பூமியில நீதியை நடப்பிக்கிறவர்களாய் வாழும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்தருளுவீராக. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.